Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார் என்று சங்கீதம் 14:2 நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, தேவன் வானத்தையும் பூமியும் படைத்து இடம் மனிதருக்கென்று ஒரு ஏதேன் தோட்டத்தையும் அதில் உருவாக்கி அந்த தோட்டத்தில் அவனுக்கு நிறைவான நன்மைகள் எல்லாம் படைத்து அந்த தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்கதான விருட்சத்தையும் உண்டு பண்ணினார் என்று பார்க்கிறோம். ஜீவ விருட்சம் என்கிறது உணர்வுள்ளவர்களாக நாம் தேவனை தேட வேண்டும் என்கிறதையும், நன்மை தீமை அறியத்தக்கதான விருட்சம் என்கிறது உணர்ச்சியிலே நாம் விழுந்து அதை விட்டு விலகிறதுக்கு எதுவான ஒரு விருட்சமாக கர்த்தர் அதை படைத்து அவளை சோதிக்க முடியாத அவளுக்கு முன்பாக வைத்தார். ஆதாமோ உணர்வுள்ளவனாய் வாழ்கிறதை விட்டவனாக உணர்ச்சிக்குள்ளே தன்னை அர்ப்பணித்தபடியினாலே தேவன் தனக்கென்று மகிமையாய் வைத்திருந்த தோட்டத்தின் ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் இழந்து போனான் என்று பார்க்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உணர்வோடு நாம் தேவனை தேடுகிறோமா, உணர்ச்சியிலே நாம் காணப்படுகிறோமா? உணர்வோடு நாம் தேவனை தேடும்பொழுது அவர் நமக்கு ஆயத்தம் பண்ணின சகல நன்மைகளையும் பெற்று நாம் வாழ்வோம். நாம் உணர்ச்சியை பின்பற்றுவோம் என்று சொன்னால் தேவ ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் இழந்து போவோம் என்கிறத நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே உணர்வா உணர்ச்சியாய், உணர்வு என்கிறது நம்மை தேவனை தேட செய்கிறது, உணர்ச்சி என்கிறது தேவனை விட்டு நம்மை விலக செய்கிறது. இப்படிப்பட்ட காரியத்திற்கு நம்மை தப்புவித்துக் கொள்வோம், காத்துக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.